இது சுத்தம் பண்ணீங்களோ?
ஆமாங்க, சுத்தம் பண்ணோம்.
சுத்தம் பண்ணுறப்ப பார்க்குறீங்க.
ஆ, உள்ள வீடு வரும்.
எப்பா.
ஊர் வந்து வீடு அந்த ஃபேன் பெட்டி இருக்குல்லங்க, அது உள்ளான இருக்குது.
ஆமாம், பெருசாக இருந்துச்சோ?
ஆ, அந்த சட்டையெல்லாம் கிடக்கு பாருங்க.
பார்த்துட்டேன்.
கொண்டு
அமைதியாக மட்டும் இருங்க, அமைதியாக மட்டும் இருங்க.
ஆ, அந்த பெட்டிக்குள்ள அந்த கடைசி ஓரத்தில் இருக்கா அப்படிங்களா?
இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். அமைதியாக மட்டும் இருங்க. இல்லை இல்லை, அமைதியாக இருங்கன்னு.
சரி.
ஆ இருக்கு. இப்போ பாருங்கள், ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த ரூமை சுத்தம் பண்ணுறாங்க.
ஆ ஆ வருவாங்க.
ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். இது முன்னெச்சரிக்கையாக சட்டையை பார்த்துட்றாங்க. இந்த மாதிரி இல்லாதவங்க இந்த ரூம் மாதிரி செக் பண்ண வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாம்பு இருப்பாங்க.
சரி சரி,
ஸோ திங்ஸ்லாம் எடுக்கிறப்ப ரொம்ப கவனமாக எடுக்கணும். ஸோ அப்போ பாருங்கள், தங்கப்பிள்ளை எங்கே ஒளிஞ்சிருக்கான் பாருங்கள்.
வாங்க.
நான் உள்ள போன ஆட்டுக்கு ஏய் அங்கே போய் வணக்கம். பையனுக்குள்ளையா கிடக்கு?
தங்கப்பிள்ளை பயப்பட வேணாம், பயப்பட வேணாம். அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. அந்த பக்கம் போங்க. ம் ம் போங்க போங்க, போ போ. அவ்வளோ, பயப்படாத பயப்படாத. ஒன்றும் நான் தான்டா, நான் தான். பயப்படாத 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 பயப்படாத. அவ்வளோதான், பயப்படாத. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றுடா ஒன்றுடா, நான் தான்டா. சேரா சேரா, இருடா இருடா. ம் சத்தம் இல்லாமல் வந்து பார்த்துட்டு போகிறேன்னா பார்த்துட்டு போங்கன்னு. ஸோ இந்த குடோனில் தான் பாம்பு பிடிச்சிருக்கோங்க. ஸோ இது ஒரு நான் வெனமஸ் ஸ்னேக்கு.
நீ ஆனால் நீ இருக்க நல்ல தெம்புமா நீ. ஏய் ஏய் பெரிய அம்மா நல்ல தெம்பு.
எங்களுக்கு இதானே வேலை, அதை அடிக்க அந்த வீட்டுக்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும் நிறையா.
சரி சரி
சரி, பயப்படா பயப்படா.
அப்படியே கொஞ்சம் போய் கையில் போய் எடுங்க, ஒரு நிமிஷம்.
பாம்பு பிடிக்கிறியாடா? இது என்ன பாம்பு? தண்ணி பாம்பானே?
சார சார.
பாரு, வா இங்கே வா, முன்னாடி இல்லை அஜித்.
ம்
ஆ வச்சுங்க.
போடா உள்ள போடா. கடைசி இருக்கணும்.
அதுதான் அவன் பார்த்துக்கிறியா? நீ உங்கள் இதை நீங்கள் பார்த்துக்குவீங்களா?
ஏ ரூமை கூட்டு, ஏ ரூமை போட்டு நாளைக்கு கழிச்சு விட்டுருவோம். நாளைக்கு பார்ப்போம். முடியாது.
எவ்வளோ கூட்டி விட்றேன்.